கர்நாடகா கட்டிட்டு கர்நாடகா தமிழ்நாட்டுக்குள்ள வந்து பிச்சு படம் எடுத்து போடுவோம். ஏய், இது அவரா? ஏய், அவரு முதலி அவரு கட்டவரு கட்டவரு. தமிழ்நாட்டுக்குள்ள இனிமேல் எந்த கர்நாடகா கூட கட்டிட்டு வந்தீங்க வண்டியோட எடுத்து போடுவேன்.
ஹலோ.
ஹலோ,
வணக்கங்க.
அண்ணா வணக்கம். கூப்பிட்டுருந்தீங்கண்ணா?
யாருங்க? சந்திரசேகர் கவுடாங்களா?
யாருண்ணா?
சந்திரசேகர் கவுடாங்களா? பிஜேபி.
சந்திரசேகருங்கண்ணா, சொல்லுங்கண்ணா.
சந்திரசேகர். அது என்ன பிரதர் இது, தமிழ்நாட்டில் இருந்துகிட்டு நீங்க சந்திர கவுடான்னு கன்னட இதை அடிமலை போட்டுக்கிட்டு தமிழரே மெட்டுற மாதிரி ஒரு வால் போஸ்ட் சுவர் ஒட்டிருக்கீங்க, அது என்ன விதத்துல நியாயம்?
அண்ணா, நான் வந்து பிஜேபியினுடைய மாவட்ட தலைவருங்க. நம்மளோட இதில் வந்து நம்ம இல்லை.
இருக்குங்க சகோதரர். நான் வந்து ஜனநாயக எழுச்சி கழகத்தின் நிறுவன தலைவர், பத்திரிகை ஆசிரியர். தமிழ்நாட்டில் தமிழ் தேசியத்துக்காக களத்துல வட மாநிலத்துக்காரன் கன்னடன் தமிழை யார் யார் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்தையும் விரட்டி கொண்டிருக்கிறேன். என்னுடைய வரலாறு தெரியலனா நீங்க என்னுடைய ஈகா சிலம்பரசன் சொன்னீங்கனாலே எல்லாத்துக்கும் என்னுடைய வரலாறு தெரியும்.
அண்ணா ரொம்ப சந்தோஷம். ஒரே நிமிஷம் நான் சொல்லிடுறேண்ணா உங்கள்கிட்ட. நம்ம வந்து அது சம்பந்தமாக நம்ம ஏசிக்கிட்ட பேசியிருக்கோம். நம்மளுடைய கட்சி தலைமைக்கு சொல்லி மறுப்பு கொடுத்துருக்கோம். நம்ம இதில் நம்ம கடந்த 3 நாட்களில் எல்லாத்துக்கிட்டையும் நம்ம அந்த விஷயத்தை சொல்லியிருக்கோம். நம்மளுடைய சமுதாயத்திட்ட கூட கூப்பிட்டு பேசுகிறாங்கன்னு நம்ம இந்த மாதிரி வந்து ஒரு அறிக்கை கொடுக்கணும்னு கூட எந்த விதமான இதுவும் கிடையாதுங்க. என்னுடைய இது பர்சனலாக என்னோட இது போட்டு அடிச்சிருக்காங்க. அது வந்து நம்ம மறுப்பு தெரிவிச்சிருக்கோன்னு சொல்லியிருக்கோம். எந்த விதமான இதுவும் வராது, வந்ததில்லை, வராதுங்க. என்னுடைய சார்பாக.
இல்லை சகோதரர், நீங்க உங்க மேல ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயம் இருக்கு. நீங்க கன்னட இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, மலையாள இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, இந்தி இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, ஆனா தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழனை எதிர்ப்பது என்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான செயல்.
சரி,
இது ஆபத்துல போய் முடிஞ்சிடும்.
நிச்சயமாண்ணா, உறுதியாக உண்மை.
நாங்கள் வந்து விடுதலை புலிகள். உண்மையை சொன்னா நான் ஒரு விடுதலை புலிகள். எதற்காக விடுதலை புலிகள்னா தமிழை காப்பதற்காகவும் தமிழினத்தை அழிப்பு நினைப்பவர்களையாகவும் விடுதலை புலிகளாக நாங்கள் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். நீங்க வரலாறு பார்த்துக்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது தமிழில் இருந்து பிரிக்கப்பட்டதுதான் கன்னடமும் மலையாளம் இந்தி அனைத்து மொழிக்குமே தாய்மொழி தமிழ் தான் சகோதரர்.
100% உண்மை. உண்மைதாண்ணா, 100% உண்மை.
இப்ப என்னோட கோயம்புத்தூர் நாட்டுல வந்து என்னுடைய சகோதரர், என்னோட உயிரிலும் மேலான என்னுடைய சந்திரசேகர் அவர்கள் கோயம்புத்தூர்ல தெற்கு மாவட்ட செயலாளர் தலைவராக இருக்கார். வாழ்த்துக்கள். அடுத்த மாநில தலைவராக கூட அவருக்கு வாழ்த்துக்கள். ஆனால் கன்னடத்துல ஒரு தமிழ் எழுத்து ஆ என்று எழுத்து இருக்க முடியவில்லை.
நன்றிண்ணா.
ஆ என்று எழுத்துக்கள் இருக்க முடியவில்லை. தமிழ் எழுத்துக்களே அங்க இருக்கக்கூடாதுங்கிறான். தமிழ் எழுத்துக்கள் போட்டா கன்னடன் அடிக்க வருகிறான். சொல்லுங்க
கண்டிப்பா உண்மைதாண்ணா, நிச்சயமா.
சகோதரர், நாங்கள் பலிக்கு பலி நிச்சயம். காவேரி நீரில் என்னோட தாயை கற்பழித்தான், என்னுடைய அம்மாவை அடித்தான், என்னுடைய அப்பனை அம்மனமாக நிர்வாணமாக அடித்தான் கன்னடன். விரைவில் அவனை எப்போது கை வைப்பான், எப்போது களத்தில் இறங்கலாம் என்று காத்து கொண்டிருக்கிறேன் சகோதரன் நானு. சரிங்களா?
அண்ணா, நாங்கள் வந்து உங்களோட உணர்வு புரியுது. நாங்கள் வந்து என்னென்னா நீண்ட கிட்டத்தட்ட எங்களுடைய ஒரு வரலாறுன்றது உங்களுக்கு தெரியும். நாங்கள் ஒரு 300-400 வருஷமாக எங்களுடைய தாத்தாவோட ஜென்ரேஷன் தாண்டி எனக்கு ஒரு 5 ஜென்ரேஷன் தெரியும். அது வரைக்கும் நாங்கள் வந்து என்னுடைய தாய்மொழியாக எங்கள் தமிழை தான் படிச்சிருக்கோம். தமிழ்.
சகோதரர், உங்களை எனக்கு தெரியுங்க, உங்களை எனக்கு தெரியும். நீங்க வருகிற சட்டமன்ற தேர்தல்னா கூட உங்க வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. இதுல இன்னொன்னு என்ன, நீ கவுடான்னு போட்டிருக்கிறது தான் எங்களுக்கு வந்து
நன்றிங்க அண்ணா.
அதாவது இங்கே ஏற்கனவே 3 தடவை இந்த முதல் போஸ்ட் இல்லைங்கண்ணா, இது 3வது போஸ்ட் இன்னைக்கு. இது வந்து இந்த இது மட்டும் கிடையாது.
சகோதரன், நேற்று நைட்டு மறுபடியும் ஒட்டிருக்காங்க சகோதரன். நேற்று நைட்டு ஒட்டினவனை நாங்க விரட்டி போத்தனூர்ல பக்கம் அங்க உங்க ஏரியா பக்கம் நாங்க என்னோட ஜனநாயக எழுச்சி கழகத்தின் சார்பாக அவனை அடிச்சு நீ யாரு என்னன்னு கேட்கும்போது யாரா ஒட்டு சொல்லும் போது வண்டியோட விட்டுட்டு போயிட்டானுங்க. போஸ்டரை
ம்.
விட்டுட்டு போயிட்டான். மீண்டும் முந்தா நேற்றுக்கு நைட்டுங்க.
நேற்றுக்கு நைட்டா?
முந்தா நேற்று நைட்டு.
முந்தா நேற்று நைட்டா?
ஆமா, முந்தா நேற்று நைட்டுங்க. வண்டி எக்ஸல் தான் போஸ்ட் முன்னாடி இருந்திருக்குதுங்க.
சரி.
நம்ம பையன் டாடா ஏஸ்ல லோடு ஏத்திட்டு போற பையன் அந்த போஸ்டை பார்த்துட்டு ஏய் ஏய் இவங்க ஒட்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஏன் விட்டுட்டு வண்டியை விட்டுட்டு போயிட்டானுங்க.
ஆ.
வண்டி விட்டுட்டு ஓடிட்டான். அப்புறம் மீண்டும் மீண்டும் இதே பண்ணிட்டு இருக்கும்போது தான் சகோதரன் உங்க மேல நமக்கு கொஞ்சம் வெறுப்பு இதா இருது.
ஐயோ அண்ணா, அண்ணா தவறு சத்தியமாக என்னோட இதுன்றது இல்லை. நிச்சயமாக நீ அந்த பையனை விரட்டி அடிச்சு கேட்டீங்கன்னா கூட சொல்லியிருப்பாங்க. நீங்கள் என்னன்றது உண்மை தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு.
இல்ல அவன் ஓடிட்டானுங்க, அவன் ஓடிட்டான் சகோதரன்.
அதான் அப்படி இருந்தால் வந்து நம்ம யாராவது ஒருத்தர் சொல்லியிருக்கும் போது கண்டிப்பாக அவங்க கூப்பிட்டு சொல்லுவாங்க, இல்லைன்னா இவங்க சொல்லியிருக்காங்கன்னு
சரிங்க சரிங்க. ஹலோ
சரிங்களா?
சகோதரர் கேக்குதுங்களா? ஆ கேக்குது.
100% நம்ம சைடு இருந்து நடக்காதுண்ணா. சரிங்களா?
சரி சகோதரர், மிக்க மகிழ்ச்சி. உங்களோட புகைப்படம் போட்டு உங்களை அசிங்கப்படுத்துறாங்க.
100% நடக்காது.
இல்லை இல்லை சகோதரர், உங்களுடைய புகைப்படம் போட்டு தான் முழுக்க முழுக்க தமிழினத்துக்கு எதிராக உங்களை கொண்டு போறாங்க.
சரிங்க சரி,
அது தவறான அடுக்குமுறையா இருக்கு. அது யாரு என்னன்னு உடனடியாக பாருங்க. ஏன்னா வந்து நாங்களாம் வந்து உயிரை தமிழுக்காக உயிரை விடுவதற்கு தயாரா இருக்கிறோம்.
நிச்சயமா
இன்னைக்கு நீங்க பாருங்க சகோதரர்.
நானும் ஒருவன் தானே. நிச்சயமாங்கண்ணா, கண்டிப்பாங்க.
மிக்க மகிழ்ச்சி சகோதரர். வாங்க, நல்லபடியா தெற்கு மாவட்டத்துக்கு நின்று சட்டமன்றமாக தேர்தலை நின்று தமிழ்நாட்டை ஒரு தமிழன் ஆள்வதற்கு எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை சகோதரர்.
நன்றி நன்றி.
ஆனா தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு தமிழை எதிர்க்கிறேன் என்று சொன்னால் அது விளைவுகள் வேற மாதிரி போய்விடும்.
நிச்சயமாங்க,
அது ஆளுகிற திமுக அரசு, அதிமுக அரசு அதெல்லாம் விட்டுருங்க.
கண்டிப்பாக அது உண்மைதாங்கண்ணா.
இந்த ஜனநாயக எழுச்சி கழகம் விடுதலை புலியாக தமிழ் பேர் இல்லை என்றால் விடுதலை புலியாகவும் மாறுவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
கண்டிப்பாக நிச்சயமாங்கண்ணா. அண்ணன் கூட நாங்களும் உறுதுணையாக இருப்போம். என்னுடைய கருத்து வந்து 100% இருக்காது.
கண்டிப்பா இருங்க சகோதரர். அண்ணா தமிழன் தமிழ்நாட்டை ஆளுங்க சகோதரர், ஆளுங்க. தமிழன் ஆள்ட்டோம், ஆளுங்க, சந்தோஷமா இருங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயமாக.
ஆனா தமிழுக்கு எதிராக விரோதமா எதுவும் பண்ணாது. ஏன்னா கன்னடம் இனவெறியோடு இருக்கான் சகோதரர்.
அண்ணா 100% இருக்காதுண்ணா. என்னுடைய தாய் மேலே சத்தியமாக இருக்காது. ஓகேவாண்ணா?
மிக்க மகிழ்ச்சி சகோதரர். எதுனாலும் என்னோட தொலைபேசி நீங்க சேமிச்சு வச்சுக்கோங்க, நானும் சேமிச்சு வச்சுக்கிறேன்.
நன்றி அண்ணா. நான் இப்போ பதிவு பண்ணிக்கிறேன். ஆனால் ஒரு ஃபோன் கூட நான் மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணிட்டு இந்த 4 நாளும் ஒரு ஃபோன் கூட மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணிட்டு எல்லாத்துக்கும் பதில் சொல்லிட்டு இருக்கேன்.
என்னோட இணை மகிழ்ச்சி மகிழ்ச்சி
ஏன்னா அப்படின்னு நம்ம வந்து நான் வந்து இந்த என்னுடைய தாய்நாடு தமிழ்நாடு தான்.
மகிழ்ச்சி சகோதரர், மகிழ்ச்சி. ம்
என்னுடைய தாய் பொதுவாக அது இருக்காது.
ம்
ஓகேங்கண்ணா, நிச்சயமாக இருக்காது.
மகிழ்ச்சி. அது நிச்சயம் நீங்க இது பண்ணிருங்க. ஏன்னா சகோதரன், நான் என்ன சொல்றேன்னா, கன்னடன் ஒரு எழுத்தை கூட தமிழை விடுவதில்லை.
சரி அண்ணா, எனக்கு 100 கண்டிப்பாக தெரியும்.
தமிழை பேசினாலே அடிக்கிறான்
நாங்கள் என்னென்ன இது நடந்ததுக்கு எனக்கு 100% தெரியும்ண்ணா.
சகோதரன். நான் காவேரி பிரச்சனையில இங்க இருக்கிறவர்கள் எல்லாமும் கோழையாக இருந்து விட்டார்கள், அமைதியாக இருந்து விட்டார்கள்.
கண்டிப்பாக தெரியும்.
நாங்கள் இழப்பதற்கு ஒன்றுமில்லை இந்த உயிரை தவிர.
கண்டிப்பாக.
மீண்டும் கன்னடன் தமிழ்.